ஹாய் மக்களே, welcome to A to Z market channel. நம்ம இப்போது எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, போரூர் நியர்பையில் ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ப்ராப்பர்ட்டி தாங்க பார்க்க வந்திருக்கோம். எல்லாமே ஒரு சூப்பரான வீடுங்கள்லாம் இருக்குங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. இதில் 2 பெட்ரூமும் இருக்குது, 3 பெட்ரூம் டியூப்ளெக்ஸ் டைப்பும் இருக்குது. அந்த மாதிரி எல்லா டைப்லேயும் உங்களுக்கு வந்து அவைலபிள் இருக்குங்க. ஸோ ரொம்ப லிமிட்டட் வீடு தான் இருக்குங்க. இங்கே நியர்பையில் அப்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 85, 90, 95 அப்படின்ற போகிற இடத்துல உங்களுக்கு வந்து வெறும் இந்த வீடு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 85 லேக்ஸில் உங்களுக்கு இண்டிவிஜுவல் வீடே கிடைக்குங்க. நல்ல ஒரு டெவலப்டான ஏரியா தான். 24 ஃபீட் ரோட்டில் உங்களுக்கு வந்து ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. மெயின் பஸ் போகிற ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் வாக்கில் இந்த சைட்லாம் வந்து பார்த்துடலாங்க. ஒன்று ஒன்று ஒரு ஒரு டிசைன் ஒரு ஒரு கலரில் நல்லா வந்து சூப்பரான ஒரு குவாலிட்டியான கன்ஸ்ட்ரக்ஷனில் பண்ணியிருக்காங்க. ஸோ பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்குது. இதில் வந்து இந்த நியர்பையில் நமக்கு லேண்ட் இருக்குங்க. அதில் வேணுனாலும் கட்டியும் தருவோம். ஸோ இதை கட்டி முடித்த வீடும் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். கஸ்டமைஸ் வில்லாவும் நம்ம இங்கே பக்கத்தில் லேண்ட்ஸ் இருக்குது, அதில் கட்டி தருவோம். இல்லை லேண்டாகவும் சேல் பண்ணிக்கிறோம், சேல் பண்ணுறோங்க. ஒரு ஸ்கொயர் ஃபீட் விலை வந்து பார்த்திங்கன்னா 4500, 4800, 4600 இந்த ரேஞ்சில் உங்களுக்கு நியர்பையில் உங்களுக்கு வந்து பிளாட்ஸ் அவைலபிளாக இருக்குங்க. ஸோ பிளாட்ஸ் வேணும், பிளாட்ஸ் வாங்கிட்டு அதில் நீங்கள் உங்கள் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி கட்டணுன்னாலும் கட்டி தரலாங்க. ஸோ ஏன் தயங்குறீங்க? உடனே ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஃபோன் பண்ணிவிட்டு உங்கள் கனவு இல்லத்தை சீக்கிரம் நீங்கள் வந்து கட்ட ஆரம்பிக்கலாம், இல்லை குடி வரலாங்க. ஸோ எல்லாருக்கும் வந்து இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லா வளமும் எல்லா மகிழ்ச்சியும் உங்கள் குடும்பங்களில் பொங்கட்டும் என்று மனமாற வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ஸோ நியர்பையில் ஸ்கூல்ஸ்னால் உங்களுக்கு வந்து வேலம்மாள் ஸ்கூல் இருக்குது, பிஎஸ்பிபி இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் இருக்குது, எல்லா ஸ்கூல்ஸு, சைத்தன்யா ஸ்கூல் இருக்குது, விவேகானந்தா ஸ்கூல் இருக்குது, ஃப்ரான்சிஸ் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் இருக்குது. எல்லா பெரிய பெரிய ஸ்கூல்ஸ் எல்லாமே வந்து இங்கே நியர்பையில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. ஸோ இந்த சைட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே ஸ்க்ரீன் நம்பருக்கு கால் பண்ணுங்க.